ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi 19ஆம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் 19வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லார்தோர் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கெழில் என் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். சென்ற பாடலில் இறைவனின் அத்வைத நிலையையும் இறைவன் இல்லாத இடம் எங்குமே இல்லை என்பதையும் உணர்த்திய மாணிக்கவாசக பெருமான் இப்பாடலில் உலக உயிர்களான நம்மையெல்லாம் இறைவனிடம் அடைக்கலப் பொருளாய் ஒப்புவித்த பின்னர் தங்கள் மனம், மொழி, மெய் எல்லாவற்றிலும் இறைவனே நிறைந்திருக்க வேண்டும் என்று இறைவனிடம் கேட்கும்படி இப்பாடல் வருகிறது. உங்கையிற் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்பது பழமொழி. ஒருவரிடத்து ஒரு பிள்ளையை ஒப்படைத்தால் அப்பிள்ளையை காக்க வேண்டியது அந்த பெரியவருடைய கடமை என்பதை உணர்த்தும் வரிதான் உங்கையிற் பிள்ளை உமக்கே அடைக்கலம். இங்கு அடைக்கலம் என்ற சொல் ஒருவர் கேட்டு அவரை ஏற்றுக்கொண்ட பின் அவரை காப்பது என்பது கடமையாகிவிடுகிறது. அதுபோல் அந்நாளில் சின்னஞ்சிறியரை கல்வி கற்பதற்காக ஆசிரியர்களிடம் விடுவது அக்கால வழக்கம். அவர்களை அந்த குரு ஏற்றுக்கொண்ட பின் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பது அக்குருவின் கடமை. இதில் புதுக்கும் என்பது ஒரு நல்ல சொல். இதற்கு மீண்டும் சொல்லுதல் அல்லது நினைவூட்டுதல் என்பது பொருள். அடைக்கலம் தந்தவர்க்கு அவர் தம் கடமையை நினைவூட்டுவது என்பது கேட்பவருக்கு சினத்தை ஏற்படுத்தலாம்.
ஆயினும் தடங்கருணை பெருங்கடலான சிவபெருமான் இந்த உலக உயிர்களையெல்லாம் அடைக்கலமாக ஏற்று இருப்பதால் அவருக்கு மென்மையாக எடுத்துரைக்கும் பொருட்டு உனக்கென்று உரைப்போம் கேள் என்கின்றனர் கன்னியர்கள். உன் கையில் நாங்கள் உன் பிள்ளைகள், நீதான் எங்களுக்கு அடைக்கலத்தை கொடுக்க வேண்டும் என்று கூறிய கன்னியர்கள் அடுத்த வரியில், எம்பெருமானே, உன்னிடத்தில் நாங்கள் ஒன்று கேட்போம். உன் அடியார்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். என்னுடைய கைகள் உனக்கே தொண்டு செய்ய வேண்டும். இரவும் பகலும் எங்களுடைய கண்கள் உன்னையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு எங்களுடைய கோமகனாகிய நீ எங்களுக்கு அருள் செய்தால் எங்களுக்கு அதுவே போதும். சூரியன் எந்த திசையில் உதித்தால் எங்களுக்கென்ன? எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்று கூறுகின்றனர் அக்கன்னியர்கள். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், வாழ்நாள் முழுவதும் தங்கள் மனம், மொழி, மெய் ஆகியவற்றால் இறைவனையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதையே விரும்புவர் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து திருப்பாவை 19ஆம் பாடல்.
அடுத்து திருப்பாவை பாசுரம் 19. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லையால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. உயர்ந்த வகை சிறந்த கட்டிலில் உயர்ந்த வகையை சேர்ந்த மென்மையான பஞ்சு மெத்தையில் படுத்து தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, அடர்ந்த கூந்தலை கொண்ட நப்பின்னையே, எங்களுக்கு உதவி செய்யக்கூடாதா? உன் மலர் மார்பில் நித்தமும் குடிகொண்டிருக்கும் உனது கணவன் கண்ணனை எங்களுக்காக எழுப்பக்கூடாதா? நீ உனது கணவனாகிய கண்ணனை ஒருபோதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாய் என எங்களுக்கு தெரியும். ஆனால் நீ கருணை காட்டினால்தான் கண்ணனின் கருணையை, அருளை நாங்களும் பெற முடியும். பூஜைக்காக அத்தனை ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு நாங்கள் கண்ணனுக்காக காத்திருக்கிறோம். அதனால் உனது வாய் திறந்து அவரை சற்றே எழுப்பு. எந்த நேரமும் அவரை பிரிய மனமில்லாமல் இருப்பவள் நீ. ஆனால் எங்களுக்காக நீ சிறிது நேரம் கண்ணனை பிரிந்திருக்கத்தான் வேண்டும். எனவே இந்த பிரிவை சிறிது நேரம் பொறுத்து கொண்டு கண்ணனை எங்களுக்கு அருள் புரிய அனுப்பி வைக்க வேண்டும். சுவாமியின் அருளினை பெறுவதற்கு முன் தாயாரின் அன்பினையும் கருணையையும் பெற்றால்தான் சுவாமியின் அருள் உடனடியாக கிடைக்கும். அதை உணர்ந்து கொண்டு நப்பின்னை தேவியை அழைத்து அவரை கருணை செய்யும்படி கேட்டு அவர் மூலம் கண்ணனை எழுப்பி அவரின் கருணையை பெற முயற்சி செய்கிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.